திருநீறு என்பது விபூதி என்ற பெயரிலேயே அதனுடைய சிறப்பு விளங்குகின்றது. வி என்றால் மேலானது, பூதி என்றால் செல்வம் என்று பொருள். எனவே முத்திப்பேறு ஆகிய மேலான செல்வத்தைத் தருவது விபூதி. அதேபோல் திரு என்றால் தெய்வத்தன்மை, நீரு என்றால் வினைகளை நீராக்குவது என்று பொருள். அதாவது ஆன்மாக்களின் பாவங்களையெல்லாம் நீறு செய்வது எனப் பொருள். எனவே எமது வினைகளை வேறறுத்து எம்மை தெய்வத்துடன் இணைக்கும் சாதனமே திருநீறு என்று பொருள் கொள்ளப்படும். வடமொழியில் விபூதிக்கு பசிதம், பசுமம், சாரம், இரட்சை என்ற பெயர்களும் உண்டு. உயிரை வருத்தும் எல்லா பாவங்களையும் போக்குதலால் லிப்பில்டீட் எனவும், உள்ளத்தில் காணப்படும் அழுக்குகளையும் அறியாமையையும் நீர் போன்று கழுவித் தூ ஈத்தாக்குவதாலும், சிவஞானமாகிய சிவதத்துவத்தை விளக்கி பிரகாசிக்க வைத்தலாலும் பசிதம் எனவும் கூறப்படும். ஆன்மாக்களின் மலமாசினை கழுவி ஆபத்தை போக்கலால் சாரம் எனவும் கூறப்படும். யுத்த களத்திலே பகைவருடைய கணைகளிலிருந்து தம்மை பாதுகாப்பதற்காக வீரர்கள் கவசம் அணிவார்கள். அதுபோல் பூதம், பேய், பிசாசு, பகைவர் மூலம் துன்பம் நேராவண்ணம் அணியும் கவசம் போலிருந்து காத்தலால் இரட்சை எனவும் கூறப்படுகின்றது. நீட ஜருந்தி வினையனைத்து நீற்றிவிடலா நீகன்றும் வீடில் வெறுக்கை தருதலினால் வியூதி என்றும் மூயிர் தோறும் கூடு மலமா சினைக்கழுவுங் குணத்தார் சாரமென்று மட மோட வளர்ச்சோ தியைத் தரலார் பசிதமென்று முறைப்பரால் பேரூர் புராணம். இந்த உலகிலுள்ள பொருட்களெல்லாம் அழிந்து போகக்கூடியவை, சாம்பலாகிவிடும் தன்மை கொண்டவை. எத்தகையினராக இருந்தாலும், எத்தகைய செல்வம், கல்வி, பதவி, அதிகாரம் கொண்டவராக இருந்தாலும் மரணத்திற்குப் பின் இறுதியில் தீயில் வெந்து அனைவரும் பிடிசாம்பலாக ஆவார் என்னும் நிலையாமையாகிய உண்மையை உணர்த்தி, நாமும் இவ் உண்மைக்கு விதிவிலக்கு அல்ல, எனவே தூய்மையாக அறநெறியில் இறை சிந்தனையோடு வாழ வேண்டும் என்பதை உணர உணர்த்துவதற்காக திருநீறு அணிவதாகவும் ஒரு கருத்து இருக்கின்றது. நிலையாமையை உணர்ந்தால் ஆணவம் ஒடுங்கும். ஆணவம் நீங்கும்போது கன்மம், மாயை என்ற மலங்களும் நீங்கிவிடும். பின் இறைவனை எளிதில் அடைந்து விடலாம். ஆகவே இறைவன் உயிர்களை அணைத்துக் கொள்வான் என்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடியது திருநீறு. மேலும் ஞானம் என்னும் நெருப்பில் அனைத்தும் சுட்டெரிக்கப்பட்ட பின் எஞ்சுவது பரிசுத்தமான சிவதத்துவமே என்பதை விபூதி குறிப்பதாகவும் கருதப்படுகின்றது. நெருப்பில் எந்த பொருளை போட்டாலும் அது சாம்பலாக மாறிவிடும் அல்லது வேறு பலதீக இரசாயன மாற்றங்களுக்கு உட்படும். உதாரணமாக பஞ்சையோ மரக்கட்டையையோ துணியையோ நெருப்பில் போட்டால் அது சாம்பலாகும். இரும்பை போட்டால் அது உருகும். ஆனால் நெருப்பில் திருநீற்றினை போட்டால் அது எந்த மாற்றமும் அடையாது, திருநீராகவேதான் இருக்கும்.
இதேபோல் என்றும் மாறாமல் நிலையாக இருக்கும் பிரம்ம தத்துவத்தை காட்டுவதற்காகத்தான் நெற்றியில் திருநீறு பூசிக்கொள்வதாகவும் ஒரு கருத்து இருக்கின்றது. அறிவு வடிவாகவே இருக்கும் இறைவன் எல்லாம் அறிந்தவன், எங்கும் நிறைந்திருப்பவன், அளவற்ற வல்லமை பெற்றவன் என சைவ சித்தாந்தம் கூறுகின்றது. கண்ணில் தொடர்ந்து படும் பொருள் தான் மனதில் நிலைத்து நிற்கும். கண்ணிலிருந்து மறைவது காலப்போக்கில் மனதிலிருந்தும் மறைந்துவிடும். எனவே எங்கும் நிறைந்த பரம்பொருளாகிய சிவன் பற்றிய நினைப்பு எப்போதும் எம் மனதில் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நெற்றியில் திருநீறு பூசப்படுவதாக இன்னொரு கருத்தும் இருக்கின்றது.
சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இதுபோல் நிறைய ஆன்மீக விஷயங்கள் தெல்ல தெளிவாக பதிவு செய்வோம். அதுபோல் அனைவரும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து விதமான விஷயங்களும் நிறைய பதிவு செஞ்சு வர்றோம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் நிறைய ஆன்மீகத்தை பற்றி, தெய்வ உபாசனை பற்றி தெல்ல தெளிவாக பதிவு செய்கிறோம். அதுபோல் உங்களுக்கு நமது யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு என்னெல்லாம் வேணும், ஆன்மீகத்தில் உடைய விஷயங்கள், ஏடுகள் எல்லாமே நம்ம பதிவு செய்கிறோம். நிறைய நபர்கள் வாங்குகிறாங்க. அதுபோல் நிறையா விஷயங்கள் நம்ம பதிவு செஞ்சுட்டு தான் வர்றோம். உங்களுக்கு தேவை உள்ளவங்க உபாசனை வேணும், சோழி பிரசனை பயிற்சி வேணும், இல்லை தெய்வ அருள்வாக்கு வேணும், மற்ற மை தெய்வ ஆக்கர்ஷணமை, சர்வ தெய்வதமை அனைத்துமே நம்ம பதிவு செய்கிறோம். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். நிறையா அதவே நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ திருநீரை பற்றி தெள்ள தெளிவாக நம்ம ஐயா பதிவு செஞ்சார். அதுபோல் நிறையா பதிவு வரும். மேல் மேலும் நம்ம யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய அனைவரும் நல்ல விஷயங்களை ஆன்மீகத்தில் தெய்வத்தை பற்றி எப்படி அந்த தெய்வ சக்தியை நம்ம உணர்றது, அந்த தெய்வ சக்தியை நம்மளுக்குள்ளே எப்படி கொண்டு வர்றது, அனைத்து விஷயமே நம்ம தெள்ள தெளிவாக பதிவு செய்கிறோம், பதிவு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதுபோல் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய அனைத்து பயிற்சி மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை தொழிலாக செய்யக்கூடியவராக இருக்கட்டும், இல்லை பெரிய குருமார்களாக இருக்கட்டும், அனைத்து விஷயங்களும் இதில் ஓப்பனாக தெள்ள தெளிவாக நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு வர்றோம். எதுவுமே ஒளிமறைவு எதுவும் கிடையாது, எல்லாம் ஓப்பனாக தான் பதிவு செய்கிறோம். அதனால் விருப்பமுள்ள விஷயங்களை நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்பெறலாம். மீண்டும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.